இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் பேறு பெற்றவர்களாக வாழ எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நாங்கள் உடல் உள்ள ஆன்மீக நலத்துடன் வாழவும், நாங்கள் எடுக்கின்ற முடிவுகளிலும் செய்கின்ற செயல்களிலும் நீர் எங்களோடு உடனிருந்து எங்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் கொடுக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், மனிதரில் நம்பிக்கை வைப்பவர் சபிக்கப்படுவோர், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றவர்கள் என்று தெல்லம் தெளிவாக கூறுகிறது. ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கும் பொழுது நாம் நம்முடைய துன்பங்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் விடுதலையாக முடியும் என்பதை ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். இரண்டாம் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை வீணானது என்று புனித சின்னப்பர் எவ்வாறு நமக்கு தெளிவுபடுத்துகின்றார் என்பதை பற்றி விளக்குகிறது. கிறிஸ்து இந்த உலகத்தில் நமக்காக பிறந்து சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக உயிரை கொடுத்தார் என்பதை தெளிவுபடுத்தி, அவர் உயிர் தெழுந்ததினால் நாம் அனைவரும் அவரில் நம்பிக்கை வைத்து வாழ்கிறோம் என்று விளக்குகின்றார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யாரெல்லாம் பேறு பெற்றவர்கள் என்று கூறுகிறார். ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாய் இருப்பவரே, நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள் என்றும், இப்பொழுது அழுது கொண்டிருப்பவர்களே, நீங்கள் பேறு பெற்றவர்கள், நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள் என்றும், என் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கும் பொழுது நீங்கள் பேறு பெற்றவர்களே. ஆண்டவருக்காக நாம் துயரங்களை ஏற்று வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு இருப்பவர்களுக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.